Nimisha Priya வந்து செவிலியரை மரண தண்டனைக்கு உட்பட்டிருந்தாங்க. இது இப்போ ஒரு அவங்க மேல ஆல்ரெடி ஒரு சாஃப்ட் கார்னர் மக்களுக்கு நிறைய பேருக்கு இருந்தது. இப்போ வந்து அவங்க மேல ஒரு தவறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்க என்ன என்பதை பார்க்கலாம். Nimisha Priya அவங்க yemen நாட்டுக்கு கேரளாவில இருந்து வந்து அங்க ஒர்க் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து அங்க ஒரு உள்நாட்டு போர் நடந்திருக்கு. அந்த போர் காரணமாக அவங்க ஹஸ்பண்டும் அவங்க பொண்ணும் கேரளாவுக்கு அனுப்பிச்சிட்டு அவங்க அங்க இருந்திருக்காங்க. அவங்க அங்க ஒரு பிசினஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த பிசினஸ் ஒரு கிளினிக் ஆரம்பிக்கிறதுக்கு அங்க உள்ள ஒரு நபரோட பார்ட்னர் இருந்தா மட்டும்தான் ஒரு கிளினிக் ஆரம்பிக்க முடியும். அது வந்து yemen நாட்டோட சட்டமா இருந்திருக்கு. அதனால மகதி அப்படிங்கிறவரோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிருக்காங்க. மகதிங்கிறவரு அவரை திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. திருமணம் பண்ணி தான் அங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் இப்பதான் வருது. அது மாதிரி போயிட்டு இருக்கும் பொழுது அவர் நிறைய விஷயங்கள்ல வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து துன்புறுத்தினதாகவும் நிறைய கோபம் அடைய செய்ததாகவும் அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. அதனாலதான் அவங்களோட பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு இவங்க கொடுக்க முடியும், ஊருக்கு போறேன்னு சொன்னதுக்காக பாஸ்போர்ட்டை வச்சுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு மகதி. அதனால அவருக்கு வந்து கோபம் அடைஞ்சு மயக்க ஊசி போட்டிருக்காங்க. அதாவது டோஸ் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துட்டாங்க. அதில் வந்து அவர் இறந்துட்டார். இறந்த காரணத்தினால அவரை வந்து துண்டு துண்டா வெட்டி டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து போட்டோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்து அவங்களுக்கு வந்து மரண தண்டனை வந்து yemen நாடு அறிவிச்சிருக்காங்க. மரண தண்டனை எப்படி விதிப்பாங்கன்னா, முதுகு பக்கமா இருந்து நெஞ்சு வழியா வர்றது மாதிரி ஒரு 4 டைம் சொல்லுவாங்களாம். இது வந்து மக்கள் எல்லாரும் முன்னிலையில் சொல்லுவாங்க. அது மாதிரிதான் மரண தண்டனை வந்து yemen நாடு நிறைவேற்றுவாங்க. இப்போ வந்து அந்த மகதிங்கிறவர் வந்து ஒரு பழங்குடியின மக்களை சேர்ந்தவர். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க இருந்தது வந்து அந்த கிளினிக் இருந்தது வந்து இன்னொரு பழங்குடியின மக்கள் சேர்ந்த இடத்துல இருந்திருக்கு. ரெண்டு மக்களுக்கும் கொஞ்சம் முரண்பாடுல இருந்திருப்பாங்க. அதனால இப்போ அவருக்கு அந்த பொண்ணுக்கு வந்து மரண தண்டனை இயற்றும் பொழுது ரெண்டு மக்களும் ஒன்னா சேரும் பொழுது அங்கே எதுவும் பெரிய அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது என்பதற்காக இந்த மரண தண்டனையை தள்ளி வச்சிருக்காங்க. இது ஒரு காரணம் இருந்தாலும் இவங்களுக்கு இப்போதான் இந்த விஷயத்த samuel jerome அப்படிங்கிறவர் வந்து இப்பதான் இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த அவங்க துண்டு துண்டா வெட்டி போட்டது, இவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆனது, இந்த விஷயங்கள்லாம் இப்பதான் தெரிய வருது அவர் சொன்னதுனால. samuel jerome அவர் அப்படிங்கிற யாருன்னா 1999ல இருந்து அவர் வந்து yemen நாட்டுல இருக்காரு. அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, yemen நாடு வந்து இந்திய மக்களை ரொம்ப மதிப்பாங்க, நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா yemen நாட்டுல ஹையர் போஸ்டிங்கும் சரி, கீழே அப்பர் போஸ்ட் மட்டும் கிடையாது, மிடில் ஆர் ஹையர் போஸ்டிங்லாம் மேக்சிமம் நிறைய பேர் இருக்காங்க. டீச்சர்ஸ் நிறைய பேர் இந்தியால இருந்து ஏமன்ல நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்தியர்களை நிறைய மதிப்பாங்க yemen நாட்டுல. அதே மாதிரி சட்டமும் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி samuel jerome சொல்றாரு. samuel jerome அப்புறம் அபூபக்கர் அவர்கள்லாம் இந்திய கவர்மெண்ட் பிளஸ் கேரளா கவர்மெண்ட்டுமே அவங்க பண்ண தப்பாவே இருந்தாலும் ஒரு இந்திய பெண்மணி வந்து yemen நாட்டு வேற ஒரு நாட்டுல அவங்க ரத்தம் சிந்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கேஸை க்ளோஸ் பண்றதுக்காக நிறைய ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் கிட்ட. yemen கவர்மெண்ட் ஒரே விஷயம் சொல்லிட்டாங்க, எங்களால எதுவும் பண்ண முடியாது, நீங்க வந்து அவங்க ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணுங்க, அவங்க ஃபேமிலி ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த கேஸ்ல இருந்து அந்த பொண்ணை விடுவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. samuel jerome plus அபூபக்கர். அவர் அபூபக்கர் யாருன்னா அவர் இஸ்லாமிய தலைவர், கேரளாவை சேர்ந்த இஸ்லாமிய தலைவர். அவரும் ரிக்வஸ்ட் பண்றாரு அந்த அவங்க ஃபேமிலி கிட்ட. சாமுவேல் ஜெரோமும் ரிக்வஸ்ட் பண்றாரு, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களுக்காகச்சும் இவங்க வந்து உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறாங்க. ஆனா இவங்க ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க ஃபேமிலிக்கு, blood money ஆப்ஷன் கொடுக்குறாங்க. 8 கோடி ரூபா பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது என்ன ஆப்ஷன்னா அவங்க ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுக்குறது. ஆனா அதுக்கு வந்து அவங்களுடைய மகதியோட பிரதர் வந்து தலால் வந்து இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அவங்க வந்து எங்க பிரதர் கொன்னுட்டாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு இது இந்த பிரதர் கொன்னுட்டாங்க, அதனால கண்டிப்பா அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்க ஃபேமிலி இதுவரை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை அவங்கள ரிலீவ் பண்றதுக்கு. இது காரணமாக கேரளா கவர்மெண்ட்டும் சரி, இந்தியா கவர்மெண்ட்டும் சரி, அபூபக்கர் என்கிற ஒரு நபர் சரி, samuel jerome சரி, நிறைய பேர் வந்து அவங்க ஃபேமிலிக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அவங்கள விட சொல்லி கேட்டுட்டு இருந்திருக்காங்க. இது மூலமா அவங்க Nimisha Priya ஃபேமிலி வந்து நிறைய அமௌண்ட் செலவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க, செலவு பண்ணிட்டே இருக்காங்க. பட் வந்து இது வந்து அவங்க மகதியை வந்து ஆல்ரெடி அவரை டிவோர்ஸ், ஆல்ரெடி இருந்த கணவர் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்காங்களாம். அவங்க மகதி ஃபேமிலியும் அவங்க அப்பா மகதியோட அப்பாவும் சரி, அந்த பொண்ணு என்னோட மருமக தான், பட் இருந்தாலும் என் பையனை கொண்டதுனால அவங்கள நான் மன்னிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அவங்க என்ன நினைச்சிட்டு இந்த விஷயம் பண்ணாங்க அப்படின்னு தெரியல, கோபத்துல பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரிதான் அந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஆனா இது கோபத்துல பண்ணாலுமே இது மாதிரி விஷயங்கள் வந்து செய்யறது சரியில்லை. ஏன்னா அவங்கள வந்து நம்ம ஒரு குட்டா தான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்ல நிறைய பேருமே பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலுமே அவங்கள பத்தியே இப்படி ஒரு நியூஸ் வரும்பொழுது இது வந்து கொஞ்சம் அவங்க அவங்க அக்யூஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து வருது. தெரியாம ஒரு தப்பு பண்றதுக்கும் இது வந்து தெரிஞ்சு ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை திருமணம் பண்ணிட்டு அவரை கொல்றது அது மாதிரி விஷயம் இருந்தாலுமே இது ஒரு தவறான விஷயம் தான். இது வந்து ஒரு கோபத்துல நடக்கிறதா இருந்தாலும் இது ஒரு ஆசையில் நடந்த ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பேராசையில் நடந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா அந்த பேராசையினாலதான் அந்த விஷயமே அவங்களுக்கு அங்க சம்பாரிச்சுட்டு நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணாங்களா என்ன விஷயம்னு அவங்களுக்கு மட்டும் தான் புரியாது. பட் இருந்தாலும் ஒரு உயிரை அதை பறிச்சிருக்கு. இதனால பறிச்ச ஒரு காரணம் நம்ம நாடு அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு பேர் வந்து கேரள நாடு இந்திய பெண்மணி அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு பேர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து அந்த மட்டும் வந்து ஃபேமிலியை கேட்டுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஃபேமிலி வந்து இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. இப்போக்கி அந்த ஒரு பழங்குடியினர் இஷ்யூ தகராறு வரக்கூடாது ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த விஷயத்த மரண தண்டனையை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. Nimisha Priya கேஸ்ல இப்போ வந்து samuel jerome சொன்ன விஷயங்கள் இதுதான். அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அவரை கல்யாணம் பண்ணதாகட்டும், அவங்க துண்டு துண்டா வெட்டி போட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க.
samuvel jerome அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு இதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 பக்க அறிக்கையில எழுதியே அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது மாதிரி விஷயம்லாம் இருக்கும் பொழுது அவங்க சைடு என்னதான் நியாயம் இருந்தாலும் அதை வந்து யாரும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை அவங்க ஃபேமிலியில. இது இந்த கேஸோட பின்னணி வந்து இதுதான். பட் இது எப்படி இன்னும் மூவ் ஆகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரி விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.